நல்லா பாருங்க ஒரு பேசல. அதாவது வந்துங்கண்ணே, உங்களுக்கு 7ஆம் இடத்துல லக்கணம் சரியில்லாதால, 8ஆம் இடத்துல உங்களுக்கு இது சரியில்லை.
அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க கட்சியை சார்ந்த தலைவர் தான் காமெடியன் என்று சொல்றாரு.
எழுச்சி தமிழர் அவர்களை காமெடியன் என்று சொன்ன நம்ம ஆட்டுக்குட்டி Annamalai number 1 comedy piece. WhatsApp திறந்தாவே யாரு காமெடி, அண்ணன் வடிவேல ஓவர்டேக் பண்ணிட்டாரு.
Welcome to Newtry Bro நேயர்களுக்கு நான் உங்கள் வசந்த். விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த நிர்வாகி திரு கடப்பார் கண்ணன் அவர்களை மீண்டும் நாம் சந்திக்குள்ளோம். வாருங்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாங்க.
உங்கள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்குவது ஏன் தேர்தல் கமிஷன் இவ்வளவு தாமதம் செய்தார்கள்?
தேர்தல் ஆணையம் வந்து பானை சின்னம் ஒதுக்குறதுல ஏன் இவ்வளோ டிலே பண்ணாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஆளும் கட்சி பிஜேபிக்கு வந்து அறுவடியா வேலை செய்யறாங்கன்றது வந்து நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு 0.25% வாக்கு வங்கி கூட வாங்காத தமிழ் மாநில காங்கிரஸ் கேட்ட உடனே கேட்ட சின்னத்தை கொடுக்குறாங்க. குக்கருக்கு கேட்ட உடனே அமமுகவுக்கு கேட்ட சின்னத்தை கொடுக்குறாங்க. ஆனா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ மதிமுகவுக்கோ இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் தேர்தல் ஆணையத்திற்கு ஆளும் கட்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் இவ்வளோ பெரிய தாமதம். ஆனால் நாங்கள் என்னதான் பண்ணாலும் நாங்கள் போராடி அந்த சின்னத்தை வாங்கிட்டோம். பானை சின்னம் அபார வெற்றி பெறும்.
தேர்தல் ஆணையம் அதற்காக கொடுக்கவில்லை. நீங்க சொன்ன குக்கராக இருக்கட்டும், பிஜேபியை சார்ந்த கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், அவர்கள் தந்ததுக்கெல்லாம் அவர் வந்து 1% வாக்குகள் பெற்றுவிட்டதாக அவர் கூறுகிறார்கள். 1% வாக்கு கூட பெறவில்லை என்று விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் நிராகரிக்கப்பட்டது என்பதை நீங்கள் ஒற்றுக்கொள்கிறீர்களா? சரியான கணக்கு வழக்குகளை நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் உங்களுக்கு நிராகரித்தது. இதற்கென்ன உங்களுடைய பதில்?
இல்லை, அதை தான் வந்து நாங்கள் சொல்லிட்டோம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா 0.5% வாக்கு வங்கி கூட வாங்காத குக்கருக்கு ஜி.கே. வாசன் கட்சிக்கெல்லாம் வந்து கேட்ட உடனே சின்னம் ஒதுக்குறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பிஜேபி அஜெண்டாவில் அடங்கிட்டாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து மதிமுக போன்ற இயக்கங்கள்லாம் கட்சிகள்லாம் வந்து இந்தியா கூட்டணியில சேர்ந்து ஆளும் பாசிச பாஜகவுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு இயக்கங்களா இருக்கிறதுனால இவங்களுக்கு தாமதப்படுத்தாங்க. 1% வாக்கு வங்கி நாங்கள் வாங்கிட்டோங்க. வாங்கலன்னு யார் சொன்னது? 1% வாக்கு வங்கி நாங்கள் வாங்கிட்டோம். மக்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும். இது வேண்டுமென்றே தேர்தல் நேரத்தில் இது போன்ற ஜனநாயக சக்திகள் மீது ஒரு அடக்குமுறையை தேர்தல் ஆணையம் மூலியமா ஏவுறாங்க. இதுதான்.
சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் அதிரடி வேட்பாளர் திருமதி கார்த்தியாயினி அவர்களை களமிறக்கிறார். தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பெரும் தாக்க முடியும். கட்சியில் அவர்கள் வந்து அதிகபட்சமான வாக்குகளை பெற்று விடுவார்கள் என்று கருத்து கணிப்பு எல்லாம் கூறுகிறது என்று பலதரப்பட்ட மக்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய கருத்து என்ன?
சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் கார்த்தியாயினி அதிரடி வேட்பாளர்னு தம்பி சொல்றீங்க. காமெடி வேட்பாளர் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க.
தமிழ்நாட்டில் காமெடி வேட்பாளர் சிதம்பரம் தொகுதியில் எழுச்சி தமிழர் எதிர்த்து போட்டியிடுவர்கள் அனைவருமே காமெடி வேட்பாளர் தான். புரியுதுங்களா? 100% வெற்றி எழுச்சி தமிழர் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு மீண்டும் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
காமெடி வேட்பாளர் என்று நீங்க சொல்றீங்க. ஆனா பிஜேபி கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க கட்சியை சார்ந்த தலைவர் தான் காமெடி என்று சொல்றாரு. அதற்கு உங்களுடைய பதில் என்ன? அண்ணாமலை மற்றும் வேட்பாளர் கார்த்தியாயினி இருவருமே ஒரு 5 நலத்திட்ட உதவிகளை சிதம்பரம் தொகுதியில் இதுவரைக்கும் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சிதம்பரம் தொகுதியில் எங்கள் தலைவர் அவர்கள் செய்த நலத்திட்ட உதவிகள் ஏராளம் இருக்கு. அதனால் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக நான் காட்டுகிறேன், சொல்கிறேன். ரூபாய் 1.78 கோடி மதிப்பில் 18 நியாய விலைக் கடைகள் அமைக்கப்பட்டு வரகூர் ஊராட்சி தத்தெடுத்து நலத்திட்ட பணிகள் அடிப்படையில் வசதி செய்து கொடுத்துள்ளார். 2.88 கோடி மதிப்பில் 42 கான்கிரீட் சிமெண்ட் சாலைகள் அமைத்து ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் குடிநீர் தேவைக்காக புதிய கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1.42 கோடியில் 25 அரசு பள்ளிகளுக்கு புதிய இருக்கைகள் வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1.17 கோடி மதிப்பில் அரசு பள்ளிகளுக்கு 4 புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. ரூபாய் 48 லட்சம் மதிப்பில் 15 அரசு பள்ளிகளில் புதிய கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1.69 கோடி மதிப்பில் 5 சமூக நலக்கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1.5 கோடி மதிப்பில் 41 உயர் மின் விளக்குகள் அமைக்க. நீங்க 5 தான் கேட்டீங்க, நான் எத்தனை சொல்லியிருக்கேன்? ஏங்க பிஜேபி வாயை திறந்தவே பொய்யுங்க, அள்ளி விடுவான், அவனுக்கு அதான் வேலை. பொய் சொல்லியே காலத்தை கைக்கிட்டு தான் அவனுக்கு. ஆனால் இந்த தடவை அது தமிழ்நாட்டில் எடுபடாது இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அவங்களுக்கு அதுக்கான இது எடுபடாது. தமிழ்நாட்டு அரசியலில் எழுச்சி தமிழர் அவர்களை காமெடியன் என்று சொன்ன நம்ம ஆட்டுக்குட்டி Annamalai number 1 comedy piece. WhatsApp திறந்தாவே யாரு காமெடி, அண்ணன் வடிவேல ஓவர்டேக் பண்ணிட்டாரு. அவர் பேசக்குள்ள பாருங்க, நல்லா பாருங்க, அவர் பேசக்குள்ள நம்ம ஜோசி சொல்லுவாங்க, அதாவது வந்துங்கண்ணே உங்களுக்கு 7ஆம் இடத்துல லக்கணம் சரியில்லாதால 8ஆம் இடத்துல உங்களுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா? அந்த மாரி ஜோசியம் கிளி ஜோசியம் பார்க்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் நாவடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு உலக அரசியல் பேசக்கூடிய ஒரு தலை சிறந்த பகுத்தாளரை, வாழும் இரண்டாம் புரட்சியாளரை இப்படி காமெடி என்று சொல்வது அவருடைய அருவருக்கத்தக்க கீழ்த்தரமான அரசியலை வெளிப்படுத்தியுள்ளது என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவதுங்க, இப்ப எங்க தலைவர் வந்து இந்த சிதம்பரம் தொகுதியில் இந்த மக்களுக்கு செஞ்ச ஒரு 5 இது நலத்திட்ட உதவிகள் சொல்லுன்னு சொல்லி சொன்னார் இல்ல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள். நான் சொல்லிட்டேன், 5க்கு மேலே சொல்லிட்டேன், இன்னும் ஏராளமா இருக்கு எங்க எழுச்சி தமிழர்கள் அந்த மக்களுக்கு செஞ்சது. சிதம்பர மதுரையில வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கல் வச்சுட்டு போனார். இது வரைக்கும் அது என்ன ஆனிச்சுன்னு தெரியல. 2019 பாராளுமன்ற தேர்தலை எடுக்க ஆரம்பிச்சார் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது வரைக்கும் அந்த கல்லை கீழே வைக்காம தமிழ்நாட்டையே சுத்தி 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 இவங்க கறி சிரிக்கடிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள போய் எய்ம்ஸ் கட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் மானமிகு தலைவர் எழுச்சி தமிழர் கேள்வி கேட்க சொல்லுங்க ஆட்டுக்குட்டிய.
உங்க தலைவர் அவர்கள் பிஜேபியை எப்போ பார்த்தாலும் வந்து தொடர்ந்து அவரை பற்றி விமர்சனம் மட்டுமே பண்றாரு. ஆனால் இங்கே அந்த திமுகவுக்கு ஆப்போசிட், அதாவது எதிர்கட்சினா அதிமுக தான். அதிமுக வந்து உங்க கட்சி தலைவர் வந்து ஒருபோதும் விமர்சனம் பண்றதே இல்லை. ஏன் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி வைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இல்லை. சிதம்பரம் தொகுதியில் வன்னியர் ஓட்டு, அதாவது ஆதி திராவிட மக்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கோ அதுக்கு சமமான ஓட்டு வன்னியர்கள் இருக்கு. அங்க கூட்டணியில் இருக்கிற பாஜக கண்டிப்பா வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு இருக்கிறது. அதிமுகவும் வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு. இது வந்து உங்களுக்கு மும்முனை தேர்தல் களமாக இருக்கிறது. இதில் வெற்றி பெறுவதில் எப்படி சாத்தியம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுகவை வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணலன்னு உங்களுக்கு யார் சொன்னது? கடந்த காலங்களை பாருங்க, நடந்துட்டு இருக்கிற காலங்களை பாருங்க. NRC, NPR, CAA இந்த 3 சட்டத்துக்கும் கையெழுத்து போட்டது அதிமுக, பாமக. இந்த சட்டத்தை நிறைவேற்றுறது பாஜக பாராளுமன்றம். இது வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சிறுபான்மைய மக்களை நசுக்கிட்டீங்கன்னு சொல்லி அதிமுக துரோகிகள்னு சொல்லி எடப்பாடி விமர்சனம் பண்ணது எழுச்சி தமிழர். ஆனால் அவர் எந்த கண்ணோட்டத்தில் இந்த இதை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சியே கிடையாது. திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக, அதிமுகவுக்கு எதிர்கட்சி திமுக தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் எப்பயும் காம்படிஷன் இருக்கும். இதில் வந்து இடையில வந்து சம்மந்தமே இல்லாமல் பாஜகவில் வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தானே வடிவேலு மாரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால நீங்கள் வந்து அதிமுகவை வந்து எடப்பாடியை வந்து எழுச்சி தமிழ் விமர்சனம் பண்ணணும்னு சொல்லாதீங்க. அரசியல் ரீதியாக ஆரோக்கியமான விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. விமர்சனம்னா திட்டது விமர்சனம் கிடையாது. அரசியல் ரீதியாக ஆரோக்கியமாக விமர்சனம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்காரு. அதாவது வந்துங்க, சிதம்பரத்தில் வந்து வன்னியர் இன மக்களும் தலித் இன மக்களும் சமநிலையாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, தவறு இல்லை, உண்மைதான். அதை நான் மறுக்கலை. ஆனால் வன்னியர் இன மக்கள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த OBC மக்களும் எழுச்சி தமிழை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே ஏற்கனவே கடந்த காலத்தில் 2019 தேர்தலில் வந்து இப்படி தானே எல்லாமே ஒன்று சேர்ந்து கூட்டணி வச்சாங்கல்ல. அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக பூரா பேர் ஒன்று சேர்ந்து கூட்டணி வச்சாங்க. ஆனால் ஒன்று சேர்ந்து கூட்டணி வச்சு என்ன ஆச்சு? மண்ணை தானே கவுனாங்க. ஒரே ஒரு இடம் தேனி, OPS மாவட்டம் மட்டும்தான் வெற்றி பெற்றார். மீதி பாண்டிச்சேரி உட்பட 39 இடங்களையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. அதனால் இப்போ பாமகவை வந்து பெருசாக யாரும் மக்கள் வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. அது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜனநாயக சக்தியான தலைவர் யார், சமூக நீதி தலைவர் யார், சகோதரத்துவம் பேசுகிற தலைவர் யார் அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் 100% எழுச்சி தமிழர் வெற்றி பெறுவது உறுதி. கருத்து கணிப்பில் கூட விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறுவது உறுதி என்று அறிவித்திருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதுக்கு என்ன அர்த்தம் என்று திரு அண்ணாமலை அவர்கள் கூறுகிறார். விழுப்புரம் சிதம்பரம் கட்சி தான் விடுதலை சிறுத்தை கட்சி என்று ஒரு பதிலை அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னால் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வெறும் 3000 ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயித்தார். இந்த தடவை ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று அவர் கூறுகிறார். இதற்கு உங்கள் பதில் என்ன?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு பூரா கிளைகள் கொண்ட ஒரு கட்சி. திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தொகுதிகள் ஒதுக்குவாங்க. இப்போ விழுப்புரம், சிதம்பரம் இது ரெண்டுக்குள்ளதான் விடுதலை சிறுத்தைகள் அடங்கியிருக்கிறது என்று ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் சொல்வது அவருடைய அரசியல் அறிவு இவ்வளவுதான் என்று காட்டுகிறது. தமிழ்நாடு பூரா பாஜக போட்டிடுமா சொல்லுங்க? இல்லை, இப்போ எத்தனை தொகுதியில் போட்டிடுறாங்களோ அத்தனை தொகுதியிலும் சிதம்பரமோ விழுப்புரத்தில் நாங்கள் வாங்குற வாக்கு வங்கியை விட ஒரு வாக்கு வங்கி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களால் வாங்க முடியுமா? வாங்கிட்டா நான் அவர் என்ன சொல்றாரு அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சமீபத்தில் ஒரு படம் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க, காடு வெட்டி என்ற ஒரு படம். அப்படத்தில் ஒரு நாடக காதலை மையப்படுத்தி எப்போதுமே அந்த படத்தில் வந்து உங்கள் கட்சி தலைவரை விமர்சிக்கும் விதமாக அந்த படத்தில் சில கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாட்டுக்கறி பற்றி வந்து ஒரு மாட்டுக்கறி பற்றி ஒரு அவதூறான பேச்சையும் படத்தில் பேசியிருக்கிறார்கள். இதற்கு உங்கள் கருத்து என்ன? நீங்கள் ஏன் இதுவரைக்கும் திருமணம் செய்யவில்லை? உங்கள் கட்சி தலைவரை நீங்கள் அவர் மாதிரியே நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துகிறீர்களா, இல்லை அவர் மாதிரியே கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டீர்களா?
தலைவருடைய அவருடைய அளவுலாம் நம்ம வந்து நம்ம அந்த அளவுலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை வந்து நமக்கு வந்து ஒரு தடையாக இருக்கும். அரசியல் இல்லை மற்ற நம்ம வந்து ஜனநாயகத்தில் போராடுறதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம இது பண்ணிட்டோம். அவர் அளவு தலைவர் அளவெல்லாம் நம்மளை வந்து ஒப்பிட்டு பேசுவோம். அவர் தேசிய தலைவருங்க, அவருக்குள்ள நம்மளை என்றைக்கும் இது பண்ணக்கூடாது. சினிமா படம் காடு வெட்டி, அதை பற்றி ஒரு கேள்வி கேட்டீங்க. நாங்கள் அதை பற்றி பேசவே கூடாது. ஆனால் நீங்கள் வந்து தம்பி வசந்த் கேட்குறதால நம்ம சில கருத்தை சொல்கிறோம். இந்த நாடக காதல்னு ஒரு கண்டென்ட் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். இது வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கே தெரியும் திருமாவளவன் யாருன்னு. இதை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது லவ் ஜிகாத்னு ஒரு இதை பரப்பினான் ஆர்எஸ்எஸ்காரன். இவன் லவ் ஜிகாத் பண்ணுவான், இந்து பெண்கள்லாம் லவ் பண்ணி காதலிச்சு கொண்டு போய் இஸ்லாத்தில் சேர்த்துருவான் அப்படின்னு. அது வந்து வடநாட்டில் ஈடுபட்டது. வடநாட்டில் அந்த அரசியல் பண்ணாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்கு எதிராக நம்ம ஐயா வந்து ஒரு புது ரூட்டை வச்சு நாடக காதல்னு ஒரு அது லவ் ஜிகாத்ன்றதை இங்கே வந்து நாடக காதலாக மாற்றி கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. அதை சினிமா துறை வழியாகவும் கொண்டு வந்து மக்கள் இடத்துல புகட்ட பார்க்குறாங்க. மக்கள் வந்து அது பெரும்பாலும் நம்பலை. இந்த மக்களை யாருக்கு எதிராக திருப்பி விடணுமோ அவங்களுக்கு எதிராக திருப்பி விடாமல் இந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவருக்கு எதிராக திருப்பி விட்டுருக்காங்க. மருத்துவத்துறையில் 7.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்று அமைச்சரிடத்திலே மனு கொடுத்தவர் ரவிக்குமார் எம்பியும் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும். இது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வந்து நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? எங்களுடைய தலைவரே பார்த்தீங்கன்னா இதை பற்றி சினிமா படத்தை பற்றிலாம் பேச மாட்டார். நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு. இந்த நாட்டில் எவ்வளோ ஊழல் நடக்குது, மக்களுக்கு எதிரான வன்முறை வெடிக்குது, மணிப்பூரில் விவசாயத்துக்கு எதிரான வன்முறை வெடிக்குது, நசுக்கிறாங்க, மக்களை பொழிகிறாங்க. இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் பேசுறதை விட்டு சினிமா படத்தை தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக அலையிறாங்கன்றது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். அதனால் வந்து அதை பற்றிலாம் நமக்கு வந்து கவலை இல்லை. மாட்டுக்கறி வந்து உலக மக்களின் உணவு, அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் உணவு இல்லை. நீங்கள் உலகத்தில் எந்த ரெசிடென்சிக்கு போனாலும், எந்த ஹோட்டலுக்கு போனாலும், அமெரிக்காவுக்கு போனால் நம்பர் 1 உணவு மாட்டுக்கறி தான். 100க்கு 95% பேர் நோபல் பரிசு பெற்றவன் அந்த உலகத்தில் 100க்கு 99% பேர் மாட்டுக்கறி உண்றவன் தான். பருப்பு வடை தயிர் சாதம் சாப்பிட்டவன் கிடையாது. அவன் ஏமாற்றி மக்களை ஏமாற்றி வயிறு வளர்த்துட்டு இருக்கிறவன். அதனால் மாட்டுக்கறி கேவலப்படுத்தி பேசுவது என்பது இந்த மக்களை மென்மேலும் அது அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை சாதி வெறியை தூண்டிவிட்டு தனக்கு மேலே ஒருவன் இருக்கிறான் என்பதை மறந்துவிட்டு தனக்கு கீழே இருப்பவனை நசுக்க வேண்டும் என்ற அவருடைய அரசியல் ஆதாயத்தை அப்பன் மகன் ஐயா சின்னையா அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காக இந்த மக்களை பகடகாயாக பயன்படுத்துகிறார்கள் என்பது அந்த மக்களே அறிவார்கள், நன்கு அறிவார்கள். ஆனால் இதையெல்லாம் நாங்கள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. சிதம்பரத்தில் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த முறை வெற்றி பெற்றது தலித் மக்களின் வாக்குகளை வைத்து மட்டும் வெற்றி பெறவில்லை, வன்னிய சகோதர சகோதரிகளின் வாக்குகள் விழுந்ததால் தான் வெற்றி பெற்றார் என்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
தமிழ்நாடு தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலும் பானை சின்னத்தில் தான் போட்டியிடுறீங்களா, இல்லை வேறு ஒரு சின்னத்தில் போட்டியிடுறீங்களா, சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுறீங்களா, மற்றும் சில மாநிலங்களில் இந்திய கூட்டணியில் போட்டியிடுவதாகவும் சில மாநிலங்களில் அதுக்கு சூழ்நிலை தகுந்த போல் நீங்கள் போட்டியிடுவதாக தலைவர் அவர்கள் கூறுகிறார். அதற்கு உங்கள் பதில் என்ன?
ஆமாங்க, சில மாநிலங்களில் வந்து நாங்கள் வந்து சுயேட்சையாக தனிச்சு தான் போட்டிடுறோம். சில மாநிலங்களில் வந்து நாங்கள் இந்தியா கூட்டணியில் போட்டிடுறோம். நான் ஏற்கனவே சொன்னதான், போன பேட்டியில் கூட நான் சொன்னேன், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அந்த நான் சொன்ன இடத்தெல்லாம் வந்து நாங்கள் போட்டிட்டுட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுதலை சிறுத்தைகளை அடுத்த கட்டத்திற்கு எழுச்சி தமிழர்களை கொண்டு சென்று விட்டால் மிக விரைவில் அது ஒரு தேசிய கட்சியாக பதிவு செய்யப்படும்.
தொடர்ந்து New Try Bro சேனலுக்கு உங்கள் ஒத்துழைப்பு தந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மரியாதை.
மகிழ்ச்சி.